ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பர் குடும்பத்தில் வாழைப்பூ வாழைத்தண்டு போட்டு கூட்டு செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம். வாழைப்பூ வாழைத்தண்டு ரெண்டுத்தையும் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி தண்ணியில் அலசி வச்சுக்கிறேன். இது வந்து ஒரு கிண்ணம் துவரம்பருப்பு கடலப்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். அரைக்கிறதுக்கு மசாலா தேங்காய், பூண்டு, பச்சை மிளகாய், சீரகம், இது நாலுத்தையும் போட்டு அரைச்சிக்கணும். வெங்காயம், தக்காளி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. கேஸ் பற்ற வச்சு கேஸ் மேலே குக்கர் போட்டுக்கலாம். குக்கர் போட்டுட்டு இந்த வந்து வாழைப்பூவும் வாழைத்தண்டையும் குக்கரில் போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும் இந்த கூட்டு, செஞ்சு பாருங்கள். வாழைப்பூ தனியாக செய்வோம், வாழைத்தண்டு செய்வோம். இது ரெண்டுத்தையும் சேர்த்து செஞ்சால் இன்னும் நல்லாயிருக்கும். தக்காளி, வெங்காயம், கொஞ்சம் உப்பு, தேவைக்கேற்ற உப்பு. சூப்பராக இருக்கும். காரக்குழம்பு வச்சுட்டு சாப்பிட்லாம் இந்த கூட்டை. மிளகாத்தூள் போடுற, வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் 2 ஸ்பூன், 3 மஞ்சாத்தூள், வாழைப்பூ, வாழைத்தண்டு, வெங்காயம், தக்காளி, மஞ்சாத்தூள், மிளகாத்தூள், தேவைக்கேற்ற உப்பு, கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டுட்டு எல்லாத்தையும் கலந்துட்டு 2 விசில் வரணும். 2 விசில் வந்தவொன்னே எப்படி இருக்குது பார்க்கலாம் வாங்க. இந்த பாருங்கள், 2 விசில் வந்துடுச்சு கூட்டு. இந்த பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து அரைச்சதை ஊற்றிக்கலாம். பச்சை மிளகாய், தேங்காய், சீரகம், பூண்டு எல்லாத்தையும் அரைச்சதை அதில் ஊற்றிக்கலாம். துவரம்பருப்பு, கடலப்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம், அது இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கொஞ்சம் நேரம் கொதிக்கணும். தாளிப்பு இது கூட்டுக்கு தேவையான தாளிக்க போகிறோம் பாருங்கள். கடாயை வச்சாச்சு. கடாய் சூடாகணும், எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நிறைய விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு கொஞ்சம், 2 காஞ்ச மிளகா, கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சம் தாளிப்புக்கு வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு நல்லா சேர்க்கட்டும். வெங்காயம், காஞ்ச மிளகா எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ வந்து அந்த கூட்டில் சேர்த்துக்கலாம்.
இதில் சேர்த்தாச்சு. சேர்த்து கலக்கிங்க. பாருங்க, சூப்பராக இருக்கும். கூட்டு எப்படி வந்திருக்கு பாருங்கள். இது கூட வந்து கொத்தமல்லி தூவிக்கலாம். சூப்பராக இருக்கும் அந்த கூட்டு. செஞ்சு பார்த்து எப்படி இருக்குது கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.